வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி. மூர்த்தி தலைமையில் சென்னை நந்தனம் ஒருங்கிணைந்த வணிக வரி மற்றும் பதிவுத்துறை கூட்டரங்கில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்கான அனைத்து இணை ஆணையர்களின் பணித்திறன் குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்திற்கு முன் வணிகவரித்துறைக்கென ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள வாகனங்களில் கழிவு செய்யப்பட்ட ஏழு வாகனங்களுக்கு பதிலாக அறுபத்தொரு லட்சத்து முப்பதாயிரத்து நானூற்று எழுபத்து நாலு ரூபாய் மதிப்பீட்டில் புதிய ஏழு மகேந்திரா பொலிரோ வாகனங்கள் கொள்முதல் செய்யப்பட்டு சென்னை வடக்கு, ஈரோடு, கடலூர், ஓசூர் மற்றும் விருதுநகர் கோட்டங்களில் பணிபுரியும் அலுவலர்கள் பயன்பாட்டிற்கு கொடியசைத்து தொடக்கி வைத்தார். நடப்பு நிதியாண்டில் திடீர் ஆய்வு மற்றும் செயலாக்க நடவடிக்கைகள் காரணமாக ஆயிரத்து அறுநூற்று தொண்ணூற்று இரண்டு கோடி ரூபாய் கூடுதல் வருவாய் ஈட்டித் தந்த தமிழ்நாடு அரசின் வருவாய் துறையின் நுண்ணறிவுப் பிரிவின் முப்பத்தொன்பது அலுவலர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் மற்றும் இருபதாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையும் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் மதுரை கோட்டம் போடிநாயக்கனூர் வரிவிதிப்பு சரகத்தைச் சேர்ந்த மறைந்த வணிகர் சத்தியமூர்த்தி குடும்பத்தினரான மகாலட்சுமிக்கு தமிழ்நாடு வணிகர் நல வாரியம் சார்பில் குடும்ப நல நிதி உதவித்தொகையாக ரூபாய் மூன்று லட்சத்திற்கான காசோலையையும் அமைச்சர் பி. பி. மூர்த்தி வழங்கினார். மேலும் இக்கூட்டத்தில் வணிகவரித்துறை ஆணையர் டி. ஜெகநாதன், இணை ஆணையர் பூங்கொடி மற்றும் வணிகவரித்துறை உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.